அலைகடலோரம் கலங்கரையாய் வீற்றிருக்கும் லூர்து தாயே, இருதயபுரம் வாழ் மாந்தரின் நெஞ்சில் சுடரும் பேரொளியே, நீர் வாழ்க தாய்மரியே, நல்கருணை வடிவம் நீ.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான வாழப்பாடி பங்கு தந்தை அருள் திரு ஜெயசீலன் அடிகளார் அவர்களே, தும்பல் பங்கு தந்தை அருள் திரு மாலைமுத்து அவர்களே, தந்தை பீட்டர் அவர்களே, அருள் சகோதரிகளே, வாழப்பாடி பங்கு மக்களே, கிறிஸ்துமஸ் பெருவிழா மிக அருகாமையில் உள்ளது. இந்த அருமையான நேரத்தில் இந்த வாழப்பாடி பங்கிற்காக புதிதாக நிறுவப்பட்டுள்ள இந்த லூர்து அன்னையின் கெபியை மந்திரித்து அந்த தாயினுடைய பரிந்து பேசுதலை உங்கள் எல்லாருக்காகவும் இறைஞ்சுவதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் அந்த அம்மாவை பக்தியோடு நினைக்கிறோம். அன்பு, அக்கறை, கடின உழைப்பு எல்லாம் நிறைந்திருக்கிற அந்த தாயினுடைய மாதிரிகை நம் எல்லாருக்கும் மிகச் சிறந்த உந்துதல். அந்த தாய் நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுகிறார்கள். இந்த நேரத்தில் இந்த கெபி உருவாக்க பாடுபட்டு உழைத்த பங்கு தந்தையையும் மற்ற பங்கில் உள்ள உடனுழைப்பாளர்களையும் நன்கொடையாளர்களையும் மனதார பாராட்டி என்னுடைய நன்றியை தெரிவித்து இப்போது எல்லாரும் மௌனமாக ஜெபிக்க அழைக்கிறேன். அண்மையிலே நான் லூர்து நகருக்கு சென்றிருந்தேன் மூன்று மாதங்களுக்கு முன். அப்போது நானே அங்கிருந்து லூர்து அன்னையின் காட்சி கொடுத்த இடத்திலிருந்து அந்த தண்ணீரை கொண்டு வந்து அந்த தண்ணீர் ஆசீர்வதிக்கப்பட்டு அதே லூர்து தண்ணீரால் இந்த கெபியை இப்போது நான் மந்திரிக்கிறேன். ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம் புனிதர்களின் உருவத்தை படத்திலோ சுரூபத்திலோ வடித்து அவற்றை ஊன கண்களினால் நோக்குந்தோறும் எங்கள் ஞான கண்களினால் அவர்களுடைய செயல்களையும் புனிதத்தையும் தியானிக்க அருளினீரே. புனித லூர்து அன்னையின் இந்த கெபியை அர்ச்சித்து புனிதப்படுத்த உம்மை இறைஞ்சுகின்றோம். இந்த கெபியில் இங்கே வந்து லூர்து அன்னையின் திருச்சிறுபத்தை பார்த்து மன்றாடுகின்ற அனைவரும் உம்மை மகிமைப்படுத்தவும் இந்த வாழ்வில் உமது அருளை பெறவும் மறுவாழ்வில் முடிவில்லா மகிமை அடையவும் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. எங்கள் குறைகளையே நிதம் தீர்க்கும் கலங்கரையே, எங்கள் குறைகளையே நிதம் தீர்க்கும் கலங்கரையே, நீர் வாழ்க எம் தாயே, நல்கருணை வடிவம் நீயே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே. வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே. வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே.